இங்கே காலச்சக்கர ஜோதிட நிலையத்தில் நம்ம பண்ணக்கூடிய பேய் ஓட்டுறது அப்படிங்கிறதே வந்து ரொம்பவுமே வித்தியாசமானது தான் மற்றவங்களை காட்டிலும். இப்போ மற்றவங்க எல்லாமே வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா பொதுவாக பேய் பிடிச்சவங்கள வந்து அவங்கள அடித்து துன்புறுத்தி அந்த பேயை விரட்டுறதுக்கு பார்ப்பாங்க. அதே சமயத்தில் அவங்க தலை முடியை வந்து பிடுங்கணும். அதெல்லாம் வந்து ரொம்ப கொடூரமாக இருக்குங்க. அந்த பேய் பிடித்தவங்கள வந்து கஷ்டப்படுத்தி தான் அந்த பேயை வந்து வெளியே எடுத்துலாம் விடுவாங்க. அவங்க கிட்ட வந்து மிரட்டி கேட்டு அவங்கள எமோஷன் படுத்தி ரொம்ப கஷ்டப்படுத்தி இப்படி தான் வந்து அந்த பேயை வந்து வெளியே வாக்கு வாங்கி அதுக்கப்புறமா அந்த பேய் பிடித்தவங்களையும் பிடிச்சி அடிக்கிறதோ அல்ல நிறையா அந்த பேய்க்கு உண்டான எமோஷன்ஸ் எல்லாமே இவங்க வழியாக எடுத்து பார்த்து பண்ணுறது எல்லாமே வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். அவங்க வாழ்க்கையில் அது அந்த வலி வந்து ரொம்ப கடைசி வரைக்கும் மறக்க முடியாத வலிகள்லாம் வந்து அது அவங்க அனுபவிப்பாங்க அந்த பேய் பிடித்தவங்களுக்கு. அந்த மாதிரி கஷ்டம் இருக்குது. ஆனால் எங்கே வந்து காலச்சக்கர ஜோதிட நிலையத்தில் பேய் பிடித்தவங்க எந்த கஷ்டமும் பட தேவையில்லை. அதாவது இப்போ உங்களுக்கே வந்து பேய் பிடித்திருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு பேய் பிடித்திருந்தாலும் சரி, இல்லை உங்கள் உறவினர்களில் யாருக்காவது பேய் பிடிச்சிருந்தாலும் சரி, அவங்களோட பேய் அவங்க உடம்புக்குள்ளே இருக்க பேயை வந்து நாங்கள் வந்து அந்த அவங்கவுங்க ஊரில் இருந்தே நீங்கள் வந்து உங்கள் அந்த உடம்புல இருக்கக்கூடிய பேயை வந்து எடுத்துக்கலாம். எங்களை நீங்கள் வந்து இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணி என்ன விவரம் அப்படிங்கிறத கேளுங்க. நாங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து அங்கே இருக்கிற பக்கத்தில் இருக்கிற கோயிலில் வந்து நீங்கள் போய் ஒரு சின்ன சாதாரண ஒரு சாமி கும்பிட்றது, ஒரு சின்ன பூஜை மாதிரி, அவ்வளோதான். மிஞ்சி போனால் உங்களுக்கு 1000த்துலேருந்து 1500 மட்டும்தான் செலவு. ஒரு உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய எத்தனை பேயை ஓட்டுறதா இருந்தாலும் சரி, உங்கள் ஊரில் இருந்தபடியே நீங்கள் அந்த பேயை வந்து ஓட்டிடலாம். அதாவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்காக இருந்தாலும் இந்த தகவலை நீங்கள் சொல்லணும். சொன்னீங்கன்னா அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் காலச்சக்கர ஜோதிட நிலையத்தில் இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் சொன்னீங்கனாலே போதும். அவங்க அதில் பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல உதவியாக இருப்பேன். அவங்களுக்கு அவங்க ஊர்லேயே இருந்தபடியே நான் இங்கேருந்து அவங்களோட பேயை வந்து விரட்டி விடுவேன். அதனால தான் நான் மறுபடியும் இந்த தகவல் வந்து உங்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம சொல்கிறது. ஏன்னா நம்ம இங்கே பண்ணக்கூடிய வழிமுறையை வந்து முற்றிலும் வித்தியாசம். அந்த பேய் பிடித்தவங்களுக்கு வந்து எந்த தொந்தரவும் இருக்காது. சாதாரணமாக ஒரு கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வருவாங்க, அவ்வளவுதான். ஆனால் அவங்க உடம்புல அந்த பேய் வந்து போயிடுங்க. அது மாதிரி உங்கள் ஊரில் ஏன் நீங்கள் இருக்கலாம், அந்த பேய் பிடித்தவங்க வந்து அந்த அவங்க ஊர்லேயே இருக்கலாம். அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு மட்டும் போக சொல்லி அவங்களுக்கு ஒரு சாமி கும்பிடக்கூடிய வழிமுறை சொன்னேன்னா அது மட்டும்தான் அவங்க பண்ணுறாங்க, வேற எதுவுமே கிடையாதுங்க.
நம்ம கிட்ட இருந்து சத்து மட்டும் வாங்கி அவங்க கட்டிக்குவாங்க. அதெல்லாமே மொத்தமாகவே அவங்களுக்கு எடுத்துக்கிறது. அதுக்குண்டான செலவுன்னு பார்த்துட்டோம்னா பேய் பிடிச்சவங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா 1000த்துலேருந்து 1500க்குள்ள மட்டும்தான் செலவாகும். நிரந்தரமாக அவங்க உடம்புல இருக்கக்கூடிய பேயை வந்து முற்றிலும் எடுத்துடலாம். அதாவது இந்த வாட்டி எடுத்த பேய் போயிடுச்சுன்னா அப்புறம் கொஞ்ச நாள் 6 மாதம் கழிச்சு வேற ஒரு பேய் வந்து அவங்கள பிடிக்கிறது, அந்த மாதிரி எல்லாம் இருக்கவே இருக்காதுங்க. நம்ம கிட்ட எடுக்கும்போது முற்றிலும் லைஃப்ல இனி பேயே அவங்களுக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காது. அந்த மாதிரி தான் வந்து அவங்களுக்கு நம்ம வந்து காலச்சக்கர ஜோதிட நிலையத்தில் அவங்க ஊரில் இருந்தபடியே நம்ம வந்து செஞ்சு கொடுக்குறோம். இது வந்து எங்கேயுமே சாத்தியம் இல்லை, யாருமே இந்த மாதிரி பேய் ஓட்டவே முடியாதுங்க. பட் எங்களுக்கு அந்த சக்தி இறைவன் கொடுத்தங்காட்டி நாங்கள் அதை வந்து செய்து கொண்டு இருக்கிறோம். நீங்கள் அதனால் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஏதாச்சும் இந்த மாதிரி சிக்கல்கள் பேய் பிடித்திருந்தாங்கன்னா எங்களோட ஃபோன் நம்பர் கொடுத்து கான்டாக்ட் பண்ண சொல்லுங்கள். டீட்டெயில்ஸ் எல்லாம் வாங்கிட்டு நாங்கள் சொல்கிற மாதிரி பண்ணாலே போதும், அவங்க உடம்புல இருக்கக்கூடிய பேய்கள் கண்டிப்பாக விரட்டப்படும். இல்லை நீங்கள் பார்த்துட்ருக்கிறவங்களுக்கே பேய் பிடித்திருந்தாலும் எங்கள் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு டீட்டெயில்ஸ் வாங்கி உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய பேயை கண்டிப்பாக விரட்டிடுங்க எங்கள் மூலியமாக. ஏன்னா உங்கள் வாழ்க்கையில் அது ரொம்ப வந்து அதாவது ஏன்னா அந்த ஆத்மா அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே மனிதனாக இருந்து தன்னைத்தானே மாய்த்துக்கிட்ட ஆத்மா, இல்லைன்னா இடையில வாழணும்னு ஆசைகளோடு இருந்த ஆத்மா வந்து அலைந்து திரிஞ்சிட்டு இருக்கும். அந்த ஆத்மாவுக்கு வேற உடல் கிடைக்கலையேன்னு ஏற்கனவே வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு உடலுக்குள்ள போக நினைச்சுதான் வந்து இந்த மாதிரி பேய் வந்து ஒரு உடம்புல போய் புகுந்துடுது. புகுந்து அதோட அது அது பண்ணக்கூடிய அந்த உடம்ப வாழ்ந்துட்டு இருக்கிறவங்கள ரொம்ப டார்ச்சர் பண்ணுதுங்கிறது ஏற்றுக்க முடியாத விஷயங்க. அது ரொம்ப வலி வேதனைகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ இந்த கெட்ட ஆத்மா, துர் ஆத்மா, பேய் அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே மனிதனாக வாழ்ந்த ஒன்று தான். அது என்ன ஆகுதுன்னா அந்த மனிதனாக இருக்கும்போது தன்னைத்தானே மாய்த்துக்கிறது, இல்லைன்னா அகாலமாக இறந்துடுறது, இல்லைன்னா ஆசைகளோடு இறந்துடுறது. இப்படி இருக்கும்போது அந்த ஆத்மா வந்து அலைந்து கொண்டே தான் இருக்கும் இந்த உலகத்தில், அவங்க வாழ்ந்த இடத்தவே சுற்றி வரும். அதே சமயத்தில் மற்ற மனிதனுக்குள்ளே போய் தன்னோட ஆசையை வந்து தீர்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்னொரு மனிதனை வந்து பிடித்து அந்த மனிதனை போட்டு ஆட்டி படைக்குங்க. அப்போ அந்த இன்னொரு மனிதனுக்கு நேர காலங்கள் சரியில்லை, கிரக நிலைகள் வந்து சரியில்லாமல் போகும்போது அவங்க உடம்பு வீக் ஆகும்போது இது வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்க உடம்புக்குள்ளே பூந்துருங்க. பூந்தது பத்தாமல் அவங்க உடம்பும் சரி அவங்க மன ரீதியாகவும் ரொம்ப பாதிக்கப்பட்டு அவங்களுக்கு வந்து வாழ்க்கையே வந்து ஒரு கேள்விக்குறியாக தான் போகுங்க. பெண்ணாக இருப்பாங்க, இல்லைன்னா ஆண்களாக இருப்பாங்க. அதிகபட்சமாக பெண்களுக்கு வந்து தான் நிறையாவே பிடித்துட்டு இருக்கு. அதாவது திருமணம் ஆகாத பெண்கள், திருமணமான பெண்கள், இந்த மாதிரி எல்லாம் பெண்கள் வந்து பலகீனமானவங்க மனதளவில். அதனால பெண்களை வந்து நிறையா ஆத்மாக்கள் வந்து பிடிக்கத்தான் பார்க்குதுங்க.
ஆண்களை வந்து கம்பேர் பண்ணும்போது இருந்தாலும் ஆண்களையும் பிடிக்குதுங்க, சரிங்களா? இப்போ இந்த ஆத்மாக்கள் பிடிக்கும் போது அவங்களோட வாழ்க்கைக்கு உண்டான ஒரு டார்கெட்டே இல்லாமல் போயிடுது. டார்கெட்டே இல்லாமல் அது வந்து அதோட வாழ்க்கை வாழ்னா ஒரு உடம்புல 2 ஆத்மாக்கள் இருக்கிறதுங்கிறது ரொம்ப கடினமான விஷயம். அவங்கனால அது வாழ்கிறது ரொம்ப கொடுமையான விஷயம். அதனால தான் நான் வந்து இந்த பதிவை வந்து திரும்பவும் இனி ஒரு வீடியோவாக போட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாலும் சொல்லுங்கள். நம்ம நம்பரை, காலச்சக்கர ஜோதிடம் நம்பரை கொடுத்து காண்டாக்ட் பண்ணி எப்படி அவங்க பேயை எடுத்துக்கோங்க அப்படிங்கிற விஷயத்தை எங்ககிட்ட கேட்டுக்க சொல்லுங்கள். இல்லை உங்களுக்கே பேய் பிடித்திருந்தாலும் எங்களை அணுகுங்க. இல்லை உங்கள் சொந்தக்காரங்களுக்கு பிடித்திருந்தாலும் அணுகுங்க. அப்போ தான் வந்து அந்த கெட்ட சக்தியிலேருந்து அவங்கவுங்க விடுபட்டுக்க முடியும். ஏன்னா ஆண்டவனாக பார்த்து கொடுத்த இந்த உடல் வந்து ஆண்டவனுக்கு தான் போய் சேரணும். ஆண்டவனுக்கு உண்டான வேலைகளை தான் செய்யணும். அதுவே வந்து ஆண்டவன் படைத்த உடலை வந்து எதிர்மறையாக மாய்த்துக்கிட்டவங்களுக்கு வந்து அந்த வாய்ப்பு மறுபடியும் இனி ஒரு உடல் கிடைக்கக்கூடாது. அது வந்து தவறு. அதனால தான் நான் வந்து இன்னுமே உங்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, இந்த கெட்ட சக்தியில் ரொம்பவுமே பாதிக்கப்படுவாங்க. அவங்களுக்கு வந்து நம்மக்கிட்ட பேய் ஓட்டுறது வந்து ரொம்ப சுலபமாகவும் ரொம்ப வலி வேதனைகளே இல்லாமல் ரொம்ப சௌகரியமாக அவங்கவுங்க ஊரில் இருந்தபடியே அவங்கவுங்க பேயை எடுத்துக்கலாம். எந்த ஊரில் இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, அவங்க உடம்புக்குள்ளே அவங்கவுங்க உடம்புக்குள்ளே பேய் இருக்குன்னு ஒரு இன்டிமேஷன் இருந்தாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். இது கொஞ்சம் இல்லை பேய் பிடிக்க போகுதுன்னு தெரிஞ்சாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து 100% ரிசல்ட் எங்களால் தர முடியும். அதனால் நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி எங்கேயுமே வந்து உங்களுக்கு வெறும் ஃபோன்லேயே காண்டாக்ட் பண்ணி பேய் ஓட்டுறது அப்படிங்கிறது வந்து எங்கேயுமே சாத்தியம் இல்லைங்க. யாருமே இதெல்லாம் வந்து இந்த காலத்தில் செய்யறது கிடையாது. நாங்கள் மட்டும்தான் செஞ்சிட்ருக்கோம் இங்கே காலச்சக்கர ஜோதிட நிலையத்தில். அதனால் நம்ம நம்பரை வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸு, இல்லை பேய் பிடித்தவங்க யாராவது இருக்கிறாங்க அப்படின்னா, உறவினர்கள் யாருக்காவது பிடித்திருந்தாலும் நம்ம காலச்சக்கர ஜோதிட நம்பரை கொடுத்து எப்போ வேணாலும் காண்டாக்ட் பண்ண சொல்லுங்கள். கண்டிப்பாக நாங்கள் வந்து அவங்களுக்கு உதவி பண்ணுவோம். நன்றி நேயர்களே.